TubeTamil வணக்கம். யாழ்ப்பாணத்தின் கோண்டாவில் கிழக்கு பகுதியில் இருந்து இந்த உலக செய்தி பதிவாகின்றது. சற்று முன்னர் கிடைத்திருக்கின்ற முக்கிய செய்திகளின்படி இஸ்ரேலிய படைகள் கண்ணிவெடியில் சிக்கியிருக்கின்றன. 16 பேரை கண்ணிவெடி ஆகாயத்தில் கிளப்பி இருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற ஜெனின் நகரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார், இன்னொருவர் உயிராபத்தான நிலையில் இருக்கின்றார். மேலும் 5 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். 10 பேர் வரை சிறிய காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய படைகள் மேற்கு கரையில் தாக்குதலை சந்திக்க தொடங்கிவிட்டதன் அடையாளம் இதுவாகும். நேற்றைய செய்தியிலே இஸ்ரேலிய படைகளுக்கு அமெரிக்கா வழங்கிய அதிபாரமான குண்டுகளை நிறுத்தியது என்ற செய்தி பதிவாகி இருந்தது. இந்த செய்தி இதற்கு முன்னர் வெளியாகி இருந்த செய்திதான். ஆனாலும் நேற்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அதை உறுதி செய்திருந்தார். அமெரிக்கா நிறுத்தி இருப்பது உத்தியோகபூர்வமாக வந்த தினமாகும். ஆனால் இது குறித்து இப்பொழுது கடுமையான விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. அமெரிக்கா ஏனைய குண்டுகளையும் பில்லியன் பில்லியன் கணக்கான டாலர்களையும் இஸ்ரேலுக்கு பெட்டி பெட்டியாக இறைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பணத்தை வைத்து உலக சந்தையில் இஸ்ரேல் தான் நினைத்த எதையும் வாங்கிவிட முடியும். எனவே இது ஒரு ஏமாற்று திட்டம் என்றும் அவர்கள் எதிர்த்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் பெனி கன்ஸ் பாதுகாப்பு மாநாட்டில் சற்று முன்னர் பேசியிருக்கின்றார். அவருடைய கருத்தின்படி லெபனான் மீது இஸ்ரேல் முன்னைய 6 நாள் யுத்தத்தை போல ஓர் விரைவு யுத்தத்தை நடத்தி லெபனானை இருள் மயமாக்கி முற்றான ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்றும், இந்த தாக்குதல் எப்பொழுது நடைபெறும் என்ற திகதியை இரண்டொரு தினங்களில் தருகின்றோம் என்றும், ஹிஸ்புல்லாவினுடைய ஆட்டத்தை முடிப்போம் என்றும் முழங்கி தள்ளி இருக்கின்றார். இது உண்மைதானா? இதற்கு இஸ்ரேலிய படைகள் முற்றாக தயாராகி விட்டனவா? இஸ்ரேலிடம் இருக்கும் வளங்கள் இன்னொரு பெரும்போரை நடத்துவதற்கு போதியதாக இருக்கின்றதா? அமெரிக்க காங்கிரஸில் இதற்கு அனுமதி இருக்கின்றதா என்பதெல்லாம் கேள்விக்குரிய. மக்கள் இப்பொழுது கடும் கோபம் அடைந்திருக்கின்றார்கள் இஸ்ரேலிய கடும் போக்குவாத அரசிடம். இதனால் கவனத்தை திசை திருப்புவதற்கு லெபனான் நாடகம் ஒன்றை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சில விமர்சனங்களும் வந்திருக்கின்றன. இவ்வாறு இன்று காலை இஸ்ரேல் தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற முக்கிய சர்வதேச செய்திகளினுடைய தொகுப்பு இதுவாகும். யாழ்ப்பாணத்தில் வெயில் கொளுத்தி கொண்டிருக்கின்றது. மக்கள் பரபரப்பாக வீதிகளில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். எங்கும் அழகாக இருக்கின்றது. பூக்கள் பூத்திருக்கின்றன, பறவைகள் பாடிக்கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் இருந்து இந்த செய்தியை உங்களுக்கு தருகின்றோம். இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகள்.